அந்த கருத்து வந்து அதுதான் நான் வந்து சொல்ல முடியும் ஏன்னா பொதுச் செயலாளர்கள் அதனால இதுல வந்து மாறுபட்ட கருத்து எதுவுமே இல்லை ஜாதி மதம் இன மொழிக்கு தான் எல்லோரும் சமத்துவ அடிப்படையில் தான் நாங்கள் வந்து அதை செஞ்சோம் எனவே தான் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி அரசியலோ ஒரு மொழியின் மொழியின் பெயரால் வந்து அரசியல் செய்வதோ மதத்தின் பேரலarsipkan செய்றதோ எந்தநாள் அனதிதி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஏற்று கொள்ளாதான் நான் தெளிவா சொன்னன ஒழிய அதையும் ஏதே நீங்க முடிச்சி போற வந்த சைடு நீ சொல்லி இருந்தீங்க ஏக்கனவே இருக்கணும் காலங்காலமா இல்லை இல்லை காலங்காலமா என்ன மரபுகளோ அதை தான் பின் பற்ற வேண்டும்னு சொன்னன ஒளிய நான் வந்து பார்த்தா அதை மாத்தி சொல்லி இப்போ கூட அதான் சொல்றேன் நான் காலங்காலமா இருக்கின்ற மரபுகள் வந்து இப்போ கோர்ட்ல இருக்கு விஷயம் அதான் நான் அதுக்குள்ள போகும் இல்ல இல்ல ஏமா அது பொதுச்சால சொல்லிட்ட தெளிவா

ஒரே ரெக்கார்டை கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி போட்டுட்டே இருப்பாங்க புரியுதுங்களா ஆனா யாரு போய் வந்து டெல்லியில் காலில் உழ்ந்தது சொல்லு திமுகவை பொறுத்தவரை இன்னைக்கு சொல்றவங்க கேட்டீங்க அவங்க பிஜேபியோட மறைமுக உறவு இன்னைக்கு வச்சிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு இன்னைக்கு மறைமுக உறவு உறவு வச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க வந்து என்ன எழுதப்படாத ஒப்பந்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்க வந்து உங்களுக்கு முழுமையான ஆதரவு தரோம் நாங்கள் அடிப்பது போல் அடிக்கிறோம் நீங்கள் அழுவது போல் அழுவன்றது அளவுக்கு உள்ளத்து உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் அது மாதிரி பண்றாங்க இல்ல இல்ல நான் சொல்றேன் அது அது இவங்களுடைய நிலைப்பாடு அது பிஜேபி இல்ல இல்ல அது திமுக பொறுத்தவரை எப்போதுமே டபுள் கேம் தான் ரெட்டை வேடம் தான் அது அதனால அதுல வந்து மாறுபடுக்கிறது இல்லை ரெண்டு குதிரையில சவாரி செய்யற விஷயம் அது ஆனா

சினிமா தேட்டர் என்ன பண்ணுவாரு ஒரு லைசன்ஸ் பிரச்சனை வெளியில வந்து என்ன பண்ணுவாங்க ஆய்வுன்னு கலெக்டர் உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பாரு இப்ப போய் வாங்கி காக்குறன்னு போயிட்டு காலில் வந்து ஐயா நீங்க கொடுக்கலன்னா அவ்வளவுதான் ஐயா அது தேட்டர் ரன் பண்ண முடியாது தொழிலாளர் கஷ்டப்படுவாங்க எப்படியாவது புத்திரையானது கலெக்டர் காலில் உள்ள அந்த காட்சியை பாத்தீங்களா நீங்க அதுதான் திமுக நிலைப்பாடு எங்களை பொறுத்தவரையில் பாத்தீங்கன்னா வந்து அது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்ற அந்த வழக்கம் என்பது கிடையாது